கோஷம் கொஞ்சம் கொடுக்கும் போது பின்னால கொடுங்க. வாழ்கவே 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 தமிழ்நாடு நுகர் பொருள், தமிழ்நாடு நுகர் பொருள் விநியோகஸ்தர்களின் சங்கங்களின் விநியோகஸ்தர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பு வாழ்கவே, கூட்டமைப்பு வாழ்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாரம்பரிய விநியோக தொழிலை, பாரம்பரிய விநியோக தொழிலை பாதுகாக்க ஆர்ப்பாட்டம், பாதுகாக்க ஆர்ப்பாட்டம். எஃப்எம்சிஜி தயாரிப்பு நிறுவனமே, எஃப்எம்சிஜி தயாரிப்பு நிறுவனமே, உங்கள் பொருளை வளர்த்தெடுத்த, உங்கள் பொருளை வளர்த்தெடுத்த விநியோகஸ்தர்களை அழிக்க நினைக்கும், விநியோகஸ்தர்களை அழிக்க நினைக்கும், விநியோகஸ்தர்களை வஞ்சிக்க நினைக்கும் நன்றி கெட்ட செயலை கண்டித்து, நன்றி கெட்ட செயலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாரம்பரிய விநியோக தொழிலை பாதுகாக்க ஆர்ப்பாட்டம். வாழ்கவே வாழ்கவே தமிழ்நாடு நுகர் பொருள் விநியோகஸ்தர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பு வாழ்கவே. நிகழ்ச்சி நாம் தொடர்கிறோம்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணா, அப்படியே முன்னாடி வாங்கண்ணா.
கிரௌடு தெரியல, கிரௌடு தெரியல.
நல்லா முன்னாடி வாங்க. அண்ணா எல்லாருமே அந்த இப்போ ஒரே ஒரு கோஷம்
நுகர் பொருள் விநியோகஸ்தர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பு வாழ்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாரம்பரிய விநியோக தொழிலை பாதுகாக்க ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு நுகர்பொருள் விநியோக சங்கங்கள் கூட்டமைப்பின் சார்பாக இன்னைக்கு பாரம்பரிய வணிக மீட்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கு நடத்த உள்ளோம். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து இந்த தயாரிப்பு நிறுவனங்கள் பொருட்களை தயாரிச்சு, அதாவது காலையில எழுந்து தேய்க்கக்கூடிய பேஸ்டிலிருந்து பற்பசை முதல் இரவு தூங்கும் முன்பு யூஸ் பண்ணக்கூடிய கொசுபத்தி சுருள் வர மக்கள் உபயோகிக்கக்கூடிய அத்தியாவசிய அன்றாட பொருட்களை தயாரிப்பு நிறுவனங்களிடமிருந்து வாங்கி சில்லறை வணிக சமுதாயத்தின் மூலமாக மக்களுக்கு சென்றடையும் மகத்தான பணியை செய்து கொண்டிருக்கிறது. பல ஆண்டு காலமாக பல தலைமுறையாக இந்த தொழிலை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு கார்பரேட் நிறுவனத்தின் வருகையால இந்த தயாரிப்பு நிறுவனங்கள் வெறும் பத்து சதவீதம் தான் இந்த கார்பரேட் வணிகத்தால் நடக்கு. தொண்ணூறு சதவீதம் சில்லறை வணிக சமுதாயத்தின் மூலமா தான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவர்களுக்கு சலுகை விலையில் பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை எங்களது தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டமைப்பின் சார்பாக வன்மையாக கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது எதனாலன்னு கேட்டீங்கன்னா, கார்பரேட்டுக்கு ஒரு விலை, அதாவது வந்து ஆன்லைன் வர்த்தகத்துக்கு ஒரு விலை, இ காமர்ஸ் மூலமா வரக்கூடிய கார்பரேட்டுக்கு, குயிக் காமர்ஸ் மூலமா வரக்கூடிய கார்பரேட்டுக்கு, இப்படி பல விலையில செயின் லைன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு இப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, பாரம்பரிய வணிகம், சில்லறை வணிகம் அழிந்து கொண்டிருக்க சூழ்நிலை உருவாகிறது. இதனால நாம ஒரு காலகட்டத்துல மக்கள் அன்றாடம் அத்தியாவசிய தேவைப்படக்கூடிய பொருட்களுக்கு திண்டாடக்கூடிய சூழ்நிலை வரும். உதாரணத்துக்கு நாம ஒரு பத்து வருடத்துக்கு முன்னால எத்தனை செல்போன் நெட்வொர்க் இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு எத்தனை செல்போன் நெட்வொர்க் இருக்குன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். காரணம் கார்பரேட்டோட ஆதிக்கம். அன்னைக்கு அவர்கள் குறைத்து கொடுத்தாருன்னு சொல்லி எல்லாரும் அதை போய் வாங்கணும். வாங்கினால அந்த மித்த நெட்வொர்க் ஃபுல்லா அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு அவர்கள் வைப்பதுதான் விலை. இப்ப நீங்க இன்கமிங் வரணும்னா கூட இருநூறு ரூபா கொடுத்து ரீசார்ஜ் பண்ணா மட்டும்தான் உங்க இன்கமிங்கே வரும். அது போல ஒரு காலகட்டத்துல இந்த கார்பரேட்டு இந்த சில்லறை வணிகத்தை ஃபுல்லா அழிச்சிட்டாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் மொனோபோலி ஆகி அவர்கள் ஒரு பொருளுக்கு வைக்கிறதா விலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை அந்த மத்திய மாநில அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அரசுக்கு கவனத்தை ஈர்க்கும் விதமாக எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கிறோம். நான் ஒரு பொருளை தயாரிக்கிற மட்டும்தான் அவன் அந்த தயாரிச்சு இந்த பொருளை வாங்கி நாங்க சில்லறை வணிக சமுதாயத்து மூலம் மக்களுக்கு கொண்டு எடுத்து அந்த பொருளை காலாவதி ஆனாலோ இல்லை அந்த பொருளை குறைபாடு இருந்தாலோ அதை முறையா நாங்க எடுத்து அதை வந்து நாங்க என்ன செய்யறோம், டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம். ஆனா இன்னைக்கு கார்பரேட் நிறுவனம் அப்படி கிடையாது. ஒண்ணுக்கு ஒண்ணுன்னு புரிய போட்டு அவங்க வித்துட்டு போயிடுறாங்க. அதனால மக்கள் வாங்கி ஏகப்பட்ட பிரச்சனை அது என்பது தொலைக்காட்சி வாயிலாக நம்ம நிறைய பார்த்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாம அரசாங்கத்துல முறையா ஜிஎஸ்டி எடுத்து நாங்க வரி கட்டி கொண்டு இருக்கிறோம். அதனால எந்த விதமான வரி இழப்பை நாங்க அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தினதே கிடையாது. எங்கள் மூலமாக அரசாங்கத்துக்கு அதிகமான வரி வருவாய் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா கார்பரேட் நிறுவனத்தால ஒரு பொருளை ஒரு ரூபாய்க்கு விற்கிறாங்க. நாற்பது ரூபா ஒரு கிலோ சீனின்னா ஒத்த ரூபாய்க்கு விற்காங்க. அது எப்படி விற்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அந்த சில்லறை வணிகத்தை அழிக்கணுங்கிறக்காக நாங்க நாற்பது ரூபாய்க்கு வித்தா நாற்பது ரூபாய்க்கு வரி கட்டுறோம், ஒரு ரூபாய்க்கு வித்தா ஒரு ரூபாய்க்கு தான் வரி கட்டுறாப்புல. அதனால அரசுக்கு வரி இழப்பும் ஏற்படுகிறது. இதனால அரசு இதுல தலையிட்டு இந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு ஒரு வரையறை வைக்க வேண்டும்ங்கிறதையும் சொல்லிக்கிறோம். அது மாதிரி எம்ஆர்பி இருக்கிற மாதிரி எம்எஸ்பியும் வேணும். ஏன்னு கேட்டீங்கன்னா வருங்காலத்துல எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி அதோட அடக்க விலை என்ன அதை தெரிஞ்சு இத்தனை இவ்வளவு ரூபாய் தான் வைக்கணும், இதுக்கு மேல விலை வைக்க கூடாதுங்கிற மாதிரி தயாரிப்போட விலை இவ்வளவு, இதுக்கு மேல நீ கீழே விற்க கூடாதுங்கிற சட்டத்தையும் அரசு கொண்டுட்டு வரணும். அப்படி கொண்டா மட்டும்தான் இந்த தொழிலும் இந்த மக்களுக்கும் இந்த எங்களை போல சில்லறை வணிகர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் வாழ்வாதாரம் இருக்கும். நாங்க அதிகமான வேலை வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான விநியோகஸ்தர் இருக்கோம். நாங்க பல லட்சக்கணக்கான சில்லறை வணிக சமுதாயம் இருக்குது. இதை நம்பி பல கோடி பேர் இந்த தொழிலை நம்பி இந்த வேலை வாய்ப்பை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த தொழில் அழியாம பாதுகாக்கணும். இல்லை என்றால் ஒரு காலகட்டத்துல நம்ம எப்படி பிரிட்டிஷுக்கு எதிராக போராட்டம் நடத்தி நாம இது பண்ணமோ அது போக இந்த கார்பரேட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும். நாங்கெல்லாம் இந்த மண்ணில பிறந்து இங்க வாங்கி இங்க எங்களோட சேமிப்பை வச்சு எங்களுடைய முன்னோர்கள் எங்க தாய் தகப்பன் முன்னோர்கள் சேமிச்சு வச்சதையும் வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் ஓடி வச்சு அடமானம் வச்சு இந்த தொழிலை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனால அரசாங்கத்துக்கு தான் வருமானம் முடியா. ஆனா நாங்க இங்க சம்பாதிச்சு இங்கதான் நாங்க செலவு பண்ண போறோம். இங்கதான் எதனால அரசாங்கத்துக்கு அதன் மூலமா அரசாங்கத்துக்கு வரி கிடைக்குது. ஆனா இங்க எல்லாம் கார்பரேட் நிறுவனம்லாம் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணி இந்த லாபத்தை எடுத்து அவன் நாட்டுக்கு தான் அவன் கொண்டு போவான். அது போலதான் பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனமும் இந்த தமிழ்நாட்டு வியாபாரத்தை பார்த்து இந்த லாபத்தை எடுத்து அவன் மாநிலத்துல தான் கொண்டு போக முடியும். ஒட்டுமொத்தமா இங்க நமக்கு எந்த விதமான இதுவும் கிடைக்காது. ஒரு காலத்துல நாம வேலை வாய்ப்பை தேடி வெளியூருக்கு போகக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நிலை தொட இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். இதற்கு தயாரிப்பு நிறுவனங்கள் செவிசாய்க்கவில்லை என்றால் நாங்களும் சில்லறை வணிக சமுதாயம் சேர்ந்து அந்த பொருட்களை ஃபுல்லா முற்றிலும் புறக்கணிக்கும் சூழ்நிலையை வெகு தொலைவில் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த போராட்டம் இந்த போராட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாங்க இந்த தீக்கடலை பத்த வச்சிருக்கோம். இந்த வெப்பம் கொழுந்து விட்டு எரிந்து அகில இந்தியா இந்தியா முழுவதும் இது செல்லும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
ஒன்றிய அரசு அதிக அளவில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மேலும் ஒரு வரைமுறை இல்லாத ஒரு வணிகம் தான் இருக்கு. இதனால உங்க இதுல என்ன பாதிப்பு?
கடன் கொடுத்தாங்க, சலுகைகள் நிறைய கொடுத்துருக்காங்க.
இதை எதிர்த்து தான் நாங்கள் இன்னைக்கு போராடுறோம். அதாவது அரசாங்கம் கார்பரேட்டுக்கு அதிகமான சலுகை கொடுத்துட்றாங்க. சாமானிய விநியோகத்திற்கும் சாமானிய வணிகர்களுக்கும் அந்த அளவுக்கு சலுகை இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வங்கியில எல்லாம் அதிகமான சார்ஜஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்க பணம் கட்டுறதுக்கு கேஷ் கவுண்டிங் சார்ஜஸ்ன்னு போடுறாங்க. நாங்க இந்த வியாபாரத்தை பார்த்து சொற்ப லாபத்துல வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நாங்க எங்களுடைய செலவினம் அதிகமாயிட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கு லாபத்தை உயர்த்தி கொடுக்க இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு மனசு வர மாட்டேங்குது. ஆனா கார்பரேட்டுக்கு இருபது சதவீதம் முப்பது சதவீதம்னு சொல்லி அதிகமான அளவு லாபத்தை கொடுத்து பொருட்களுக்கு சலுகை கொடுத்து இன்னைக்கு கார்பரேட் நிறுவனத்துக்கு இந்த தயாரிப்பு நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இன்னொன்னு, பாரம்பரிய வணிகத்தை காப்பதற்காக நாங்க எந்த அளவுக்கும் போராட தயாரா இருக்கோங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த எங்களை எங்களுக்கு அதாவது வந்து தயாரிப்பு நிறுவனம் இருக்காங்களா, அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரே மாதிரி சட்டம் இருக்கு. விற்கவங்களுக்கும் தயாரிப்புக்கும் அவர்களுக்கு பொருளுக்கு லாப சதவீதம் அதிகம், எங்களுக்கு சொற்ப லாபத்துல நாங்க வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதனால ரெண்டு பேருக்கு சட்டம் தனித்தனியா வேணும். இன்னொன்னு, எங்களை இந்த சில தயாரிப்பு நிறுவனம் எந்த விதமான அனுமதியும் இன்றி எங்களது விநியோகஸ்தர்களை நீக்கம் செய்கிறார்கள், வணிக பிரிப்பு செய்யறாங்க, ஏரியா பிரிச்சு போடுறாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது. எங்களுக்கும் சட்ட ரீதியான பாதுகாப்பு வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம். என்னுடைய பேரு எம் வெங்கடேஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு நுகர்பொருள் விநியோகஸ்தர் சங்கங்களின் கூட்டமைப்பு.
நன்றி நன்றி. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இந்த நேர நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார் அப்படியே ஒரு கோஷம் சார், சார் ஒரு கோஷம் போடுங்க சார்.
மிகுந்த அன்போடு சென்னை மாவட்ட செயலாளர் என்ற முறையிலே உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக சென்னையில் இருக்கின்ற பதினாறு மண்டல தலைவர்களையும் நிர்வாகிகளையும் உறுப்பினர்களையும் அன்போடு நான் வரவேற்கிறேன். பதினாறு மண்டல தலைவர்கள் ஆற்றிய பணி அளப்பரியது. அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்வை அவர்கள் முன்னிலையில் நின்று இங்க மேடையில் இல்லாட்டாலும் J Ramamurthy, P Syed Ibrahim, S Saravanan, M Parthasarathy, V Thirumal இவர்கள் அனைவரையும் இவர்கள் சார்ந்திருக்கிற அனைத்து உறுப்பினர்களையும் மண்டலத்தையும் அன்போடு வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.